தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 26 11-9-2024 புதன்கிழமை. திதி வளர்பிறை அஷ்டமி திதி இரவு 7 மணி 20 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மாலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாமயோகம் பிரீதி 38 நாளிகை 48 வினாளிகை. கரணம் பத்திரை 2 நாளிகை 50 வினாளிகை. பவம் 33 நாளிகை 6 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 15 வினாளிகை. தியாஜ்யம் 50 நாளிகை 20 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை அஷ்டமி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம். நேத்திரம் 1 ஜீவன் அரை. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 1 நாளிகை 1 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 13 நிமிடங்கள். இன்றைய தினம் பைரவர் பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். தன லாபம் கூடும், குடும்ப சுகம் உண்டு, மகிழ்ச்சி கூடும். மிதுனம். காரிய வெற்றி, தனவரவு, அரசாங்க வகையில் அனுகூலம் உண்டு. கடகம். செலவுகள் கூடும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு, பணவரவும் உண்டு. சிம்மம். தன லாபம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு, பண பலமும் உண்டு. கன்னி. லாபம் கூடும், பண பலம் கூடும், சத்ரு ஜெயம். துலாம். மனைவி மக்கள் சுகம், மகிழ்ச்சி கூடும், அனுகூலம் தரும் நாள். விருச்சிகம். தன லாபம், ஸ்திரீ சுகம், யோகம், செல்வாக்கு. தனுசு. பெரிய மனிதர்கள் ஆதரவு, புகழ், புத்திர மேன்மை. மகரம். காரிய வெற்றி, புத்திர மேன்மை, வஸ்திர தனலாபம். கும்பம். வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புத்திர மேன்மை, சுகம் கூடும். மீனம். காரிய வெற்றி, சுபம், பதவி யோகம், நற்செயல்கள், தர்ம காரியங்கள் செய்வீர்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.